Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு thanks. So அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் வாங்கி ரீசேல் பண்ணலாம் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஸோ நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். தாராளமாக நீங்களும் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணலாம், ஸ்டேட்டஸ் போடலாம். ஸோ அதில் வர என்கொயரிஸு நீங்கள் நம்மள்ட்ட இது பண்ணலாம், வாங்கி ப்ராடக்ட் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் டெய்லியுமே நம்ம இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே நம்ம ரெகுலராக ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸோ இல்லை இப்போ ஃபெஸ்டிவல் டைம்னா இன்னும் கொஞ்சம் நிறையவே ஆஃபர்ஸ் வந்துருக்கும். ஸோ அது எல்லாமே அன்னன்னைக்கே ஆஃபர்ஸு அன்னன்னைக்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காப்பு ஐட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்து கிஃப்ட்டோட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸோடு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான். ஏன்னா இதில் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒன் டே ஆஃபர் தான். பிடிச்சிருந்துச்சின்னா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். online payment மட்டும்தான், COD கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். வீட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு கொரியர். ஸோ இந்த காப்பு பாருங்கள், நல்லா ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒரு ஸ்கொயர் இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெட் ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இப்படி ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இது பண்ணிக்கலாம். அது அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு மேட்சாக உங்களுக்கு அழகான ஒரு ரிங்கும் நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். 3 லேயர்ஸில் ப்ளைன் ரிங்கு செம்ம சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பேங்கிள் சைஸ் மட்டும் சொல்லுங்கள். அது இது காப்புக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சைஸ் கிடையாது. ஏன்னா ஓப்பன் டைப் தான். பேங்கிள் சைஸ்ன்றது உள்ளே நம்ம அப்படியே கைக்குள்ளே போடுறதுக்கு தான் சைஸு. இது ஓப்பன் பண்ணி போடுறது தானே, அதெல்லாம் சைஸ் தேவையில்ல. மேக்ஸிமம் 24லேருந்து 28 வரைக்குமே தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க வித் ப்ரைஸோட. முன்ன வந்து இது ஒயிட் கலரும் இது ரெட் கலரும் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து இது நல்ல ரூபி, இது ரெட்டு. சேம் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு சின்ன சின்ன கலர் காம்பினேஷனில் டிஃப்ரென்ஸில் வெரைட்டி ஆஃப் இதில் நிறைய நம்ம பேங்கிள்ஸ் நம்ம காப்பு காமிக்கிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரிங்கோட வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே பார்த்திங்கன்னா ஒரு சில கலர்ஸ்லாம் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும். ஒரு சில கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. சேம் அந்த மாதிரியே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும். ஒன் டே ஆஃபர் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு, முன்னே ஒயிட் காமிச்சோம், இது full black, red and white அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வரும். உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கைக்கு போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டையாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. காப்பு வந்து நீங்கள் கையில் போடுறதுக்கு ரொம்பவே கிளாஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டோன் காப்பும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே இதிலே ரெட் ஸ்டோன் ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு குட்டி ஹார்ட்டு, ஒரு பெரிய ஹார்ட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பெரிய ஸ்டோன் வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்கும் உண்மையாலுமே. அதுக்கு மேட்சாக உங்களுக்கு இயரிங்ஸ் நீங்கள் இந்த மாதிரி காப்பு போட்டு சேம் அந்த இதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. அதுலேயும் ரெட் ஸ்டோன் மட்டும் தான் கொஞ்சம் நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு ஸ்டாக்கே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும் இந்த பிங்க் ஸ்டோன், சைட்லலாம் இப்படி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கொஞ்சம் நிறைய ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுவுமே எல்லாமே உங்களுக்கு லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். சேம் அதுக்கு மேட்சாக ரிங்கு வேறு வருது. ஸோ அதுலேயும் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு வந்து காப்பு மட்டுமே உங்களுக்கு 200க்கு மேலே வரும். சிங்கிளாக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ரைஸ் ரிங்கோடே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு கிஃப்டாக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ காப்பு மட்டுமே உங்களுக்கு 250 வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரிங்கோடே நம்ம உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ரேஞ்சஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ரிங்காக இருக்கட்டும், இப்போ ரிங் மட்டுமே நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒன் டே ஆஃபர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த கலர் பாருங்கள். இது வந்து பிளாக்கு. ஸோ இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கலர் தான் இருக்குது, பிளாக் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பிங்க் அண்ட் ஒயிட்டு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி அழகாக அப்படி இது பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபுல் ஒயிட்டு இதுவுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் எல்லாத்துக்குமே நீங்கள் உங்களுக்கு ரிங் காமிச்சிருக்கேன். நம்ம நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வரும்போது கண்டிப்பாக வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டான ப்ராடக்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அழகாக ஹார்ட் வச்சுருப்பாங்க. அதுலேயும் நல்லா ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருக்கு. ஒரு இதில் ஃபுல்லாக ஒயிட்டு, ஒரு இதில் பிங்க்கு. ஸோ இதுவுமே ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிஃப்டாக ரிங்கு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக உங்களுக்கு இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு வாங்கினாலே, நேற்று நம்ம பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் அபோவ் நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தோம். நேற்று வந்து ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் நிறைய பண்ணியிருந்தோம். அதனால் வந்து 500 ருபீஸ் அபோவ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ரிங்கு கிஃப்ட்டும் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட எந்த ப்ராடக்ட் வாங்குறது கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு டிசைன்ஸாக இருக்கட்டும், ஸோ ஆஃபர்ஸாக இருக்கட்டும், ப்ரைஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்போம். டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். கிஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை விட இன்னும் சூப்பரான கிஃப்ட் அந்த மாதிரி தான் எல்லாமே வந்துட்ருக்கும். ஸோ இது எல்லாமே ஒன் டேஸ் ஆஃபர் தான் அப்படி சொல்கிறேன்னா கண்டிப்பாக என்ன ஸ்டாக் இருக்காது. கண்டிப்பாக இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒன் டேலேயே ஸ்டாக் முடிஞ்சிடும். அதுக்காக தான் ஒன் டே ஆஃபர் சொல்லிகிட்ருக்கேன்.
ஸோ இந்த ஹார்ட் இதுலாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே அழகழகான டிசைன்ஸில் யூனிக்காக இருக்குது பாருங்கள். எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் எந்த டிசைன்ஸில் எந்த இது வேணுமோ எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஃபுல் வியூஸ் தான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இது பண்ணி ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இது அப்படியே பேங்கிள் மாதிரி உள்ளே விடணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஸ்டோன் வச்ச காப்பு. ஸோ இது எல்லாமே 1 ஆர் 2 பீசஸ் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு லாக் சிஸ்டம் தான். உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஃப்ளெக்சிபிள் இதில் தான் இருக்கும். உங்களுக்கு சைஸ் வந்து ப்ராப்ளம் கிடையாது இதில் வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவுமே அதே மாதிரி தான். எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த காப்பு பாருங்கள். இது நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனில் ரொம்பவே அழகழகான டிசைன்ஸில் இருக்குது. சேம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிங்கு கிஃப்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. இது மாதிரி லாக் வந்துடும். உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். சேம் அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ரிங்கும் வந்துடும். நெக்ஸ்ட் இந்த காப்புக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ. உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் நல்லா பிளாக் மாதிரி தெரியும். ஆக்சுவலாக இது வந்து டார்க் நேவி ப்ளூ, பிளாக் கிடையாது, டார்க் நேவி ப்ளூ. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த குட்டியாக ஒரு ஹார்ட் ரெண்டு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தது தான். இப்போ ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 4லேருந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 10 வரைக்குமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ப்ளஸ் அதுக்கு உங்களுக்கு இதுக்குமே நல்லா ரிங்கு கிஃப்டாக கொடுத்துட்றோம். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த டபுள் ஃபிஷ் ரிங்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். கிளாஸியாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்ம ஏற்கனவே கூட வீடியோ போட்டிருந்தோம். செம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.